Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அல்லா மாலிக். இதுவும் என்னுடைய சமாதி மந்திர்தான். சீரடியில் இருந்தாலும் கூட நான் உலகெங்கிலும் எங்கும் இருப்பேன் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த ஆலயம், இந்த வழித்துணை பாபாவினுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரமும் திகழ்கிறது என்பது கண்டிப்பாக எனக்கு பிடித்த ஒன்று. ஏனென்று சொன்னால் இந்த சமாதி மந்திரம் கூட சீரடி சமாதி மந்திரம் போலவே அமைந்திருப்பதனால் எனக்கு மிகவும் பிடித்த என்னுடைய சமாதி மந்திர்கள் உலகெங்கிலும் இருக்கிற எத்தனையோ மந்திர்களிலே இதுவும் எனக்கு மிக பிடித்த ஒரு மந்திராக இருப்பது எனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த சமாதியிலே இன்றைக்கு பாருங்கள், அதாவது ஒவ்வொரு பிரதோஷ தினத்தன்றைக்கும் இந்த மந்திரில் இருக்கிற சமாதியில இது போன்று மிக அழகாக இங்க இருக்கிற பக்தர்கள் இதை போல லிங்கத்தை அதிலே வடிவமைத்து மிகவும் அழகாக அதை காட்டுகிறார்கள். பக்தர்கள் அனைவருமே வந்து என்னுடைய சமாதியை தரிசனம் செய்கிறார்கள். அதுபோல என்னையும் மிகவும் அழகாக அலங்கரித்து இந்த வியாழக்கிழமை நல்ல நாளிலே பிரதோஷ தினமும் சேர்ந்து வந்ததினாலே மிகவும் அழகாக அலங்கரித்திருக்கிறார்கள். இது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உலகெங்கிலும் இருக்கிற அனைத்து பக்தர்களும் இணைந்து இதுபோல ஒவ்வொரு ஆலயங்களிலும் எனக்காக செய்து வருகிற அலங்காரங்கள் மெத்த பிடித்திருக்கிறது என்றாலும் கூட இந்த வழித்துணை பாபாவினுடைய இந்த அலங்காரமானது எனக்கு இப்படி ஒரு பெயரை வைத்து இந்த வழியிலும் அவர்களுடைய வழியிலும் வாழ்விலும் நானே துணையிருப்பேன் என்று சொல்லுகின்ற வகையிலே இந்த என்னுடைய பக்தர்கள் மிகவும் பக்தியோடும் சிரத்தையோடும் என்னை வணங்குகிறார்கள். அதனால் இந்த இடத்திலே நான் சாநித்தியம் பொருந்தியனாக இருக்கிறேன். இந்த சமாதியிலே மிகவும் உலகிலேயே மிகவும் அரிதான இந்த புனிதமான வழித்துணை பாபாவின் மகா சமாதியானது ஸ்ரீ மன்மத வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வியாழக்கிழமை பெரியோர்களால் யாகம் செய்யப்பட்டு ஸ்ரீ சாய் பாபாவின் பஞ்சலோக சிலையுடன் மும்மத வேத நூல்களான விவிலியம், பைபிள், பகவத்கீதை, குரான் மற்றும் அனைத்து தெய்வங்களின் எந்திரங்கள், ஸ்ரீசக்கரம், நவதானியங்கள், நவரத்தினங்கள் என்னுடைய அருட்பிரசாதமான உதியுடன் என்னுடைய பக்தர்களின் கரங்களால் எழுதப்பட்ட ஜெய் சாய்ராம் மந்திரங்கள் பதிக்கப்பட்டு கண்ணீர் விட்ட பக்தர்களின் கண்ணீர் காணாமல் போகும் விதமாக மிகவும் சக்தியோடு அருள் ஒளியோடு இதை நான் திகழச் செய்கிறேன். எனவே இந்த பாபாவினுடைய என்னுடைய இந்த சமாதி மந்திரம் கூட பாபா என்று என்னை அழைத்தவுடனே, சாய் பாபா என்றவுடனே அவர்களுக்கு தாயாகவும் அவர்களுக்கு தந்தையாகவும் இருந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்விலும் வழியிலும் நானே துணை இருந்து கொண்டு அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறேன். இனி உலகெங்கிலும் என்னுடைய புகழ் பரவும் விதமாக என்னுடைய பக்தர்கள் என்னை கண்டிப்பாக புகழுக்கு உச்சியிலே கொண்டு வருவார்கள். அவர்களையும் கூட நான் கண்டிப்பாக என்னுடைய பாதார விந்தங்களிலே யாரெல்லாம் சேர்ந்தார்களோ அவர்கள் அனைவரையுமே கண்டிப்பாக நான் வாழ்விப்பேன், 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 வாழ்விப்பேன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.